என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan. இது உங்கள் ஐ வலையொலி. நம்ம முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு சென்னை உயர் நீதிமன்றம் கொடுத்த தண்டனை தீர்ப்புக்கு இடைக்கால தடை விதித்து உச்சநீதிமன்றம் நேற்றைக்கு ஒரு தீர்ப்பை வெளியிட்டு இருக்கு. அதாவது தெளிவா சொல்லணும் அப்படின்னா பொன்முடி அவர்கள் சிறைக்கு போக மாட்டார்.
Escape! Great escape!
இதத்தான் 10 நாளைக்கு முன்னாடியே ஒரு காணொலியில சொன்னேன். டிசம்பர் 21ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியான மதிப்பிற்குரிய ஐயா ஜெயச்சந்திரன் அவர்கள் கொடுத்த தீர்ப்புலையும் சரி, CRPC குற்றவியல் நடைமுறை சட்டத்திலையும் சரி, அவ்வளோ பெரிய ஓட்டை இருக்கு. அந்த ஓட்டைக்குள்ள பொன்முடி அப்படிங்கிற ஊழல் பெருச்சாளி புகுந்து சுலபமா தப்பிச்சு போயிரும் அப்படின்னு சொன்னேன். தப்பிச்சு போயிருச்சா? இப்ப இந்த செய்தியை கேட்டு உங்களுக்கு கடுப்பா இருக்கா, கோபமா இருக்கா? ஆனா எனக்கு எதுவுமே ஆகல. ஏன் தெரியுமா? இப்படிதான் நடக்கும், இப்படிதான் தீர்ப்பு வரும் அப்படின்னு எனக்கு முன்கூட்டியே நல்லாவே தெரியும். இந்த நாட்டுல சட்டம் அப்படிங்கிறது சாமானியனுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் ஒரு மாதிரியும், பணம் படைச்சவனுக்கும் அதிகாரம் படைச்சவனுக்கும் வேற மாதிரியும் செயல்படும் அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா உங்களை இது மாதிரியான தீர்ப்புகள் பெருசா பாதிக்காது. விளங்குதா?
ஏய், ரொம்ப வெறுப்பேத்தாத. சாமி சிலைன்னு கூட பார்க்க மாட்டேன், எடுத்து மண்டை மேல அடிச்சு போடுவேன்.
ஏற்கனவே செய்தியை கேட்டு கடுகடுன்னு இருப்பீங்க. இதுல நான் வேற குத்தி காட்டுற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு என் மேல கோவப்படாதீங்க. இந்த விஷயத்தை விட்டுருவோம். என்ன நடந்தது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவா பார்த்துடலாம். குறிப்பிட்ட இந்த சொத்து குவிப்பு வழக்குல இருந்து நம்ம முன்னாள் அமைச்சர் பொன்முடி எத்தனை முறை எஸ்கேப் ஆகி இருக்காரு தெரியுமா?
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்லா விவரமா பேசு.
2006ல இருந்து 2011 வரைக்குமான கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சி காலத்திலையும் நம்ம பொன்முடி அவர்கள் அமைச்சரா இருந்தார். அந்த காலகட்டத்துல தன்னுடைய வருமானத்துக்கு அதிகமா 1.75 கோடி ரூபாய் சொத்து சேர்த்துட்டாருன்னு சொல்லி 2011 அதிமுக ஆட்சி காலத்துல தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை இவர் மேல ஒரு வழக்க பதிவு செஞ்சாங்க. அந்த வழக்கு விசாரணையில இருந்து 2016 MP MLA சிறப்பு நீதிமன்றத்தால நிரபராதி அப்படின்னு சொல்லி பொன்முடி அவர்கள் விடுவிக்கப்பட்டாரு.
சில்வண்டு சிக்கு சிறுத்தை சிக்காதுல.
சிறப்பு நீதிமன்றத்தோட இந்த தீர்ப்பை எதிர்த்து 2017 DVAC Tamil Nadu லஞ்ச ஒழிப்புத்துறை சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு மேல்முறையீடு செஞ்சாங்க. அந்த மேல்முறையீடு வழக்கம் 6 ஆண்டுகளா இழுத்தடிக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு கடைசியில கடந்த டிசம்பர் 21ஆம் தேதி நீதிபதி ஜெயச்சந்திரனால முடிச்சு வைக்கப்பட்டுச்சு. அவர்தான் இந்த வழக்குல இறுதி தீர்ப்பை கொடுத்தாரு. அந்த தீர்ப்புல தான் பொன்முடியும் அவருடைய மனைவி விசாலாட்சியும் 3 ஆண்டுகள் சிறைக்கு போகணும், தலா 50 லட்சம் ரூபாய் அபராதம் கட்டணும் அப்படின்னு சொல்லி தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. நாமளும் கூட இந்த தீர்ப்பை கேட்டு ரொம்பவும் மகிழ்ச்சியா இருந்தோம். சீக்கிரமா அந்த ஆளை சிறைக்கு அனுப்புங்க, அந்த கண்கொள்ளா காட்சியை நாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆவலா காத்துக்கிட்டு இருந்தோம். ஏன் அப்படின்னா மனுஷன் பேசின பேச்சு அப்படி.
என்னடா பாக்குற பண்ணி பயல, புடிங்க சார் அவனை, பிடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
முடியாது சார்.
ஏன்?
அவர் ஜாமீன் வாங்கிட்டாரு. ம்.
ஆ?
கடைசியில இப்ப என்ன நடந்திருக்கு? மேல்முறையீடு செய்யறதுக்காக ஒரு 30 நாள் கேப் கொடுத்தாரு தெரியுமா நீதிபதி. அந்த 30 நாள் கேப்ல தான் இந்த பொன்முடி அப்படிங்கிற ஊழல் பெருச்சாளி இப்ப புகுந்து தப்பிச்சு போயிருக்கு.
Hey man.
ஒவ்வொரு தடவை நீ கார்ல ஏறி எஸ்கேப் ஆயிட்டு இருக்கிற, என்கிட்ட மாட்டின ஆம்புலன்ஸ் தான்.
நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்தாரு தெரியுமா? அதுதான் பெரிய தப்பா போச்சு. அவரும் ஜெயலலிதாவோட சொத்து குவிப்பு வழக்குல தீர்ப்பை கொடுத்த மைக்கேல் டி குன்கா மாதிரி 4 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்திருந்தா பொன்முடி தீர்ப்பு வந்த அடுத்த நிமிஷமே கைதாகி சிறைக்கு போயிருப்பார். அப்படிதான் அம்மையார் ஜெயலலிதாவும் கைதாகி சிறைக்கு போனாங்க. சிறையில இருந்தே தான் உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சு ஜாமீன் வாங்கிக்கிட்டு 1 மாத கால சிறை தண்டனைக்கு பிறகு திரும்பி வந்தாங்க. ஆனா பொன்முடிக்கு கிடைச்ச இந்த 3 ஆண்டு கால சிறை தண்டனைய உயர் நீதிமன்ற நீதிபதியாலேயே நிறுத்தி வைக்க முடியும். சட்டத்துல அதுக்கு இடம் இருக்கு. தெளிவா சொல்லணும் அப்படின்னா நம்ம முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் இப்ப உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சதால ஒன்னும் சிறை தண்டனையில இருந்து தப்பிக்கல. என்னைக்கு அவருக்கு உயர் நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்துச்சோ அன்னைக்கே சிறை தண்டனையில இருந்து தப்பிச்சிட்டாரு.
ஏங்க இங்க ஒரு ஆமை உட்கார்ந்தது எங்கீங்க?
இப்பதாங்க நகர்ந்துகிட்டே போச்சு.
சரி, அதை விடுங்க. இன்னொரு காமெடி தெரியுமா? சென்னை உயர் நீதிமன்றத்தோட இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சார் இல்லையா? அதுல என்னெல்லாம் சொல்லி இருக்கிறார் தெரியுமா? உயர் நீதிமன்றம் இந்த வழக்க ஒரு தலைப்பட்சமா விசாரிச்சு தீர்ப்பை கொடுத்திருக்கு. தீர்ப்பை கொடுத்த நீதிபதி ஜெயச்சந்திரனுக்கும் எதிர்கட்சியான அதிமுகவுக்கும் தொடர்பு இருக்கு. அதனால தான் அவரு பழிவாங்கும் நடவடிக்கையா இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாரு. நான் எந்த தப்புமே செய்யல, நான் ரொம்ப நல்லவன், நான் ரொம்ப யோக்கியமானவன் அப்படின்னு சொல்லி மேல்முறையீடு செஞ்சிருக்கிறாரு.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
இப்படியெல்லாம் சொல்லி மேல்முறையீடு செஞ்சவர் கூடுதலா இன்னொரு கோரிக்கையும் முன் வச்சாரு. அது என்ன அப்படின்னா, சரணடைவதிலிருந்து விலக்கு வேணும், நீதிமன்றம் கொடுத்த தண்டனையை நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. உச்ச நீதிமன்றமும் அவரோட அந்த கோரிக்கையை ஏத்துக்கிட்டு according to the criminal procedure code CrPC section 389 படி
நாலு இங்கிலீஷ் பேப்பர் மேய்ஞ்சிட்டு வந்து பிலிம் காட்டே நீ.
பொன்முடிக்கு கொடுக்கப்பட்ட அந்த தண்டனைக்கு இடைக்கால தடையை விதிச்சிருக்கிறாங்க. சரணடைவதிலிருந்து விலக்கையும் கொடுத்திருக்கிறாங்க.
அப்பா எம்ம கண்ட முடிஞ்சுப்பா, தின நித்திய கண்ட பூர்ண ஆயிஷா போச்சே.
இனிமே அந்த வழக்க எப்ப விசாரணைக்கு எடுத்து இன்னும் எத்தனை வருஷம் விசாரிச்சு எப்பதான் தீர்ப்பை கொடுப்பீங்களோ அதுக்குள்ள அந்த மனுஷன் சிறைக்கு போகாமலேயே போய் சேர்ந்துருவார் போல.
உன் வாயில வசம்ப வச்சு தைக்க சும்மா இருயா முதல்ல.
எப்படி ஜெயலலிதா அம்மையார் வந்து சிறை தண்டனை அனுபவிக்காம போய் சேர்ந்தாங்களோ அது மாதிரி பொன்முடியும் நல்லபடியா போய் சேர்ந்துருவார் போல. நாங்களும் அப்படியே விட்டத்தை பார்த்து பேனு உக்காஞ்சிட்டு இருக்க வேண்டியதுதான். நல்லா இருக்குடா உங்க சட்டம். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், ஏன் எனக்கே கூட வந்துச்சு. அது என்ன அப்படின்னா, இப்பதான் சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த தண்டனை தீர்ப்புக்கு உச்ச நீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருச்சே, அப்படின்னா பொன்முடி கிட்ட இருந்து பறிச்ச அந்த MLA மினிஸ்டர் பதவியை திரும்பவும் கொடுத்துருவாங்களா? இதுக்கு பதில் உங்கள யாருக்காவது தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் விசாரிச்ச வரைக்கும் அதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்முடைய வழக்கறிஞர் நண்பர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க. இப்ப பொன்முடியோட தண்டனைக்கு எதிராக உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சது இல்லையா, அதுக்கு பின்னாடி பாஜகவோட ரெக்கமெண்டேஷன் இருக்கும். திமுகவிற்கும் பாஜகவிற்கும் நடுவில் நடந்த அண்டர் கிரவுண்ட் டீலிங்னால தான் பொன்முடியோட இந்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் அவசர அவசரமா விசாரணைக்கு எடுத்து பொன்முடி சரணடைவதிலிருந்து விலக்கும், அவருக்கு உயர்நீதிமன்றம் கொடுத்த தண்டனைக்கு இடைக்கால தடையும் விதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள்ல பேசிக்கிறாங்க. ஒருவேளை அண்டர் கிரவுண்ட் டீலிங் நடந்திருக்குமோ?
ஒரு வேளை இருக்குமோ? இருக்குமோ? ஒரு வேளை இருக்குமோ?
ஏன் இது மாதிரியான கேள்விகள் வருது அப்படின்னா, சமீபத்திய சந்திப்புகள், ஒரு பட்டமளிப்பு விழாவில் நம்முடைய முதலமைச்சரும் பிரதமரும் கலந்துக்கிறாங்க. அதன் பிறகு அமைச்சர் உதயநிதி அவர்கள் நேரடியா தனிப்பட்ட முறையில டெல்லிக்கு போய் பிரதமரை பார்த்துட்டு வராரு. இதன் பிறகு தமிழ்நாட்டுல பாஜகவும் திமுகவும் ஒரு சைலண்ட் மோடுலயே போயிட்டு இருக்காங்க. அதனால தான் சொல்றேன், ஏதோ அண்டர் கிரவுண்ட் டீலிங் நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஐயம் வருது.
கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியா வரும்.
சரி, அதை விடுவோம். இப்ப இந்த பாயிண்ட்டுக்கு வரலாம். பொன்முடியோட விடுதலைக்கு அவரை சிறைக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு இவ்வளோ மெனக்கடுற திமுக ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏன் செந்தில் பாலாஜியை வெளியில எடுக்கிறதுக்கு, ஜாமீன்ல எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யவே மாட்டேங்கிறாங்க? ஏன் அவரை டீலிங்ல விடுறாங்க? என்ன காரணமா இருக்கும்?
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
சரி, தன் முயற்சியில் சற்றும் தளராத விக்ரமாதித்தன் மாதிரி நம்ம இலாக்கா இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜியும் அடுத்த ஜாமீனுக்கு அப்ளை பண்றதுக்கான வேலையில இறங்கிட்டாரு. அடுத்ததா பொன்முடியோட வழக்கு எப்ப விசாரணைக்கு வரும் அப்படின்னு தெளிவா தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை, நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.